அந்த புரோட்டோக்கால் என்னது?
ஒரு அஃபென்ஸ் இல்ல அப்படின்றாரு.
மக்களுக்கு தானேங்க, மக்களுக்காக தானே. அரசு யாருக்காக? மக்களுக்காக தானே. நம்ம ஜல்லிக்கட்டு போராடக்கூடாதுன்னு சொன்னா அரசு எதுக்காக நின்னோம்? எல்லாரும் போராடி நின்று ஜெயிச்சு வாங்கணும்ல. மக்களுடைய உறுதி, மக்களுடைய உரிமை சார்ந்து மக்கள் ஒற்றுமையாக நின்றால் அரசுகளும் எல்லாம் வழிக்கு வருவாங்க. இவ்வளோ நாளைக்கும் வந்து இந்த நீதிமன்றங்களை காட்டி, அரசுகளை காட்டி, காவல்துறையை காட்டி, இந்த ஆட்சியாளர்கள் வந்து ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை உடைக்கிற அரசியல்வாதியாக seeman உருவாக்கியிருக்கார். நான் அதை வந்து seeman அவர்களுடைய இந்த அணுகுமுறையை வரவேற்கிறேன். இது அபத்தமாக இருக்கலாம், என்ன இருக்கலாம், ஆனால் இது இப்படியான அரசியலை செய்வதற்கு தமிழகத்தில் ஆள் இல்லை, ஆளை வந்து seeman உருவாக்கியிருக்கார். இது அவசியமானது. அவன் அந்த மாடு மேய்க்கிறவங்களோட உரிமைக்கு யார் பேசுவா? நீங்கள்லாம் வந்து பாலிசான அரசியல், ஒயிட் காலர் அரசியல்வாதிகள் ஆகிட்டீங்க. களத்தில் நின்று கம்பை பிடிச்சிக்கிட்டு மாடு மேய்க்கிறவங்க கூட தோளில் கை போட்டு நின்று பேசுகிற அந்த இது இருக்குல்ல, அது வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட வந்து ஈர்க்கப்படுங்க. அது நடக்குதுல்ல, இன்னைக்கு கண் முன்னாடி பார்க்குறோம்ல. யார் வந்து போகிறா களத்துக்கு, யார் போகிறா போராடுறதுக்கு? எங்கே வந்து நீ புறக்கணிக்கப்படுகிறாயோ அந்த இடத்துல நீ எழுந்து நில். அது செஞ்சார்ல. எந்த இடத்துல அந்த வன அதிகாரிகள் அந்த அவரை பெரியவரை இது கீழே தள்ளி விட்டாங்களோ அந்த இடத்துல மாடுகள் போச்சு, ஒதுங்கி நின்னீங்கல்ல, நிற்க வேண்டிய நிலை வந்துச்சுல்ல. இது செய்யும்போது பொதுமக்கள் எல்லாம் ஒற்றுமையாக நிற்கிறாங்க அப்படிங்கும்போது அரசுகள் பின்வாங்கும். இதுதான் நடக்கும்.
கண்டிப்பா.
seeman மீது வழக்கு வரும். ஆமாம், வழக்கு வரட்டும். இப்போ 100 வழக்குல 100 101 வழக்கு, அவ்வளோதான்.
இது 101 வழக்கு.